புதிய காலை, புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே. இனிய கீதம், வசந்த ராகம், என்றும் உற்சாகமே. அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வேரித்தாஸ், என்றும் உங்களுடன். ரேடியோ வேரித்தாஸ், என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
அன்புமிக்க tamil Veritas நேயர்களே, வணக்கம். புனிதர்களை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே அன்னை மரியாள் எலிசபெத்தை சந்தித்த விழாவை தாய் திருஅவை கொண்டாடி மகிழ்கின்றது. இந்த விழாவை பற்றி நாம் பேசலாம் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். இந்த விழா மே மாதம் இறுதி நாளாக இருக்கக்கூடிய 31ஆம் தேதி தாய் திருஅவையால் கொண்டாடப்படுகிறது. மே மாதம் என்றாலே அன்னை மரியாளுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட மாதமாக இருக்கிறது. ஒவ்வொரு பங்கிலும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சூழல்ல என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால் திருவழிபாட்டை கொண்டாடுவார்கள். சில பங்குகளை தினமும் அன்னையினுடைய கெபி இருந்தால் அன்னையினுடைய கெபியில திருப்பலி நடைபெறும். இல்லை சில பங்குகளை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் சனிக்கிழமைகளில் அன்னையினுடைய கெபியிலே திருப்பலி நடைபெறும். நான் இருக்கக்கூடிய பங்கிலே ஒவ்வொரு சனிக்கிழமையும் மாலை 6:30 மணிக்கு ஜெபமாலையும் மாதாவினுடைய மன்றாட்டு மாலையும் ஜெபமாலை தாயினுடைய நவநாள் ஜெபமும் நற்கருணை ஆசீரும் திருப்பலியும் நடப்பது உண்டு. இந்த இறுதி நாளிலே, மே மாதம் இறுதி நாளிலே அன்னை மரியாள் எலிசபெத்தை சந்தித்ததை தாய் திருஅவை பெருமகிழ்ச்சியோடு கொண்டாடி மகிழ்கின்றது. இந்த விழா நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன என்பதை நாம் பார்க்கலாம். புனித கன்னி மரியா எலிசபெத்தை சந்தித்த இந்த விழா 13ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த பெனவெந்தூர் என்பவரால் தொடங்கப்பட்டுச்சு. ஆனா இந்த விழா இவ்வளவு சிறப்பாக இவ்வளவு விமரிசையாக கொண்டாடுவதற்கு ஒருவர் காரணமாக இருந்தார். யார் அப்படின்னா, பிராக் நகரின் ஆயராக இருந்த ஜான் ஜென்ஸ்டீன் என்பவர் இந்த விழாவை சிறப்பாக கொண்டாடுவதற்கு முழு முதல் காரணமாக இருந்தார். அவர் என்ன செய்தார் அப்படின்னு சொன்னா, திருப்பலிக்கு போகிற பொழுது எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் அன்னை மரியாளை பற்றி பேசுவார். அது குறிப்பாக அன்னை மரியாள் எலிசபெத்தை சந்தித்ததை அதிகமாக பேசுவார். அதனுடைய முக்கியத்துவம் என்ன, அதில் இருக்கக்கூடிய திருவிவிலிய பின்னணி என்ன அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு அன்னை மரியா எலிசபெத்தை சந்தித்தது ஒரு மகிழ்ச்சியான ஒரு செயல், கடவுளால் ஆசிர்வதிக்கப்படக்கூடிய ஒரு செயல் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அப்ப அந்த காலகட்டத்துல 2 திருத்தந்தையர்கள் இருந்தாங்க. ஒருவர் யார் அப்படின்னு சொன்னா 5ஆம் அர்பன் என்று சொல்லக்கூடியவர், ரோமை நகரை தலைமை பீடமாக கொண்டவர். இன்னொருவர் வந்து 7ஆம் கிளமண்ட், அவர் வந்து அவிஞ்னானை தலைமை பீடமாக கொண்டு ஆட்சி செலுத்தி வந்தவர். இந்த ஜான் ஜென்ஸ்டின் என்ன நினைச்சார் அப்படின்னு சொன்னா, இந்த விழா கொண்டாடணும் அப்படின்னு சொன்னா திருச்சபைக்குள்ள ஒற்றுமை வரும் அப்படின்ட்டு நினைத்தார். அதனால இந்த 2 திருத்தந்தையர்கள் மத்தியில இருக்கக்கூடிய அந்த வேறுபாடுகள் எல்லாம் கலைந்து ஒன்றாக மாற முடியும், ஒன்றாக சேர முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இவருக்கு இருந்துச்சு. இவர் நினைத்ததை போல இந்த விழா சிறப்பாக கொண்டாடப்பட தொடங்கியது. திருத்தந்தையர்கள் என்ன செஞ்சாங்கன்னா இந்த விழாவை ஏற்றுக்கொண்டார்கள், ஒருமனப்பட்டு இந்த விழாவை கொண்டாடினார்கள். அதுக்கப்புறம் அவங்க 2 திருத்தந்தையாக இருந்தது ஒரு திருத்தந்தையாக மாறி நமக்கு இந்த ரோமை தலைமை பீடமாக மாறுகிறது. அப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, அப்போ திருத்தந்தையாக இருந்த 9ஆம் பொனிபாஸ் என்பவர் இந்த விழாவை சிறப்பாக கொண்டாட கட்டளையிடுகிறார். ஜூலை மாதம் 2ஆம் தேதி உலகம் முழுவதும் கொண்டாட பணித்தார். ஆனா 1969ஆம் ஆண்டு அப்போ திருத்தந்தையாக இருந்த 6ஆம் பவுல் இந்த விழாவை மே மாதம் 31ஆம் நாள் கொண்டாடுவதற்கு பணித்தார்.
மரியே உன்னை போற்றுகின்றோம், மாதவமே உன்னை வாழ்த்துகின்றோம். மரியே உன்னை போற்றுகின்றோம், மாதவமே உன்னை வாழ்த்துகின்றோம். நிறையே உன்னை ஏத்துகின்றோம், அருள் வடிவே நன்றி கூறுகின்றோம். நிறையே உன்னை ஏத்துகின்றோம், அருள் வடிவே நன்றி கூறுகின்றோம். மரியே உன்னை போற்றுகின்றோம், மாதவமே உன்னை வாழ்த்துகின்றோம். கிறிஸ்துவின் போதனை செயல்களையே மனதினில் என்னாலும் தியானம் செய்தாய். கிறிஸ்துவின் போதனை செயல்களையே மனதினில் என்னாலும் தியானம் செய்தாய். இயேசுவை முழுமையாய் புரிந்து கொண்டு உத்தம சீடனாய் விளங்கி நின்றாய். இயேசுவை முழுமையாய் புரிந்து கொண்டு உத்தம சீடனாய் விளங்கி நின்றாய். மரியே உன்னை போற்றுகின்றோம், மாதவமே உன்னை வாழ்த்துகின்றோம். இயேசுவின் புரட்சி செயல்களிலே இறைவனை புகழ்ந்து பாடி நின்றாய். இயேசுவின் புரட்சி செயல்களிலே இறைவனை புகழ்ந்து பாடி நின்றாய். துன்பங்கள் இயேசுவை சூழ்கையிலே உணர்வால் அவருடன் ஒன்றுபட்டாய். துன்பங்கள் இயேசுவை சூழ்கையிலே உணர்வால் அவருடன் ஒன்றுபட்டாய். மரியே உன்னை போற்றுகின்றோம், மாதவமே உன்னை வாழ்த்துகின்றோம். மனிதனின் விடுதலை பணியினிலே மீட்பதன் கீதம் முழங்கிடுதே. மனிதனின் விடுதலை பணியினிலே மீட்பதன் கீதம் முழங்கிடுதே. விடுதலை பணியில் எம்மோடு துணை வர வேண்டும் எம் தாயே. விடுதலை பணியில் எம்மோடு துணை வர வேண்டும் எம் தாயே. மரியே உன்னை போற்றுகின்றோம், மாதவமே உன்னை வாழ்த்துகின்றோம். நிறையே உன்னை ஏத்துகின்றோம், அருள் வடிவே நன்றி கூறுகின்றோம். மரியே உன்னை போற்றுகின்றோம், மாதவமே உன்னை வாழ்த்துகின்றோம்.
அப்படிதான் இந்த விழா சிறப்பாக நாம் இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறோம், கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த விழா எதை முக்கியத்துவம் படுத்துகிறது என்று சொன்னால், அன்னை மரியாளுக்கு கபிரியேல் வானதூதர் மங்கள வார்த்தை சொல்கிறார். அப்படி சொல்கிற பொழுது ஒரு அடையாளத்தை கொடுக்கிறார். என்னன்னா, உம்முடைய உறவினராக எலிசபெத் முதிர்ந்த வயதில் கருவுற்று இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நற்செய்தியை சொல்கிறார். அன்னை மரியாள் அந்த அடையாளத்தை மகிழ்ச்சியோடு என்ன செய்யறாங்க, எனக்கு நல்லது செய்த ஆண்டவர் என்னுடைய உறவினருக்கும் பிறருக்கும் நல்லது செய்திருக்கிறார், அதை நான் மகிழ்ச்சியோடு போய் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடியவராக, தன்னுடைய உறவை சந்திக்கக்கூடியவராக, கடவுள் செய்த அற்புதத்தை பார்க்க வேண்டும் என்கிற ஆர்வத்தோடு நம்பிக்கையோடு அன்னை மரியாள் என்ன செய்யறாங்க, நம்பிக்கை பயணம் செய்யறாங்க. அவங்க கர்ப்பமாக இருக்கிறோம் அப்படின்னு தெரிந்திருந்தும் கூட அதை பொருட்படுத்தாமல் பேறுகால வேதனையிலோடு இருக்கக்கூடிய முதிர்ந்த வயதில் இருக்கக்கூடிய எலிசபெத்தை சந்திக்க விரைந்து ஓடுகிறார். அவரோடு தங்கி அவருக்கு பணிவிடை செய்து அவருக்கு தேவையான உதவிகள் எல்லாம் செய்யறாங்க. கிட்டத்தட்ட விவிலிய அறிஞர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, மரியா இருந்த ஊருக்கும் எலிசபெத் இருந்த ஊருக்கும் கிட்டத்தட்ட 76 கிலோமீட்டர்கள் தூரம் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இருக்கிற மாதிரி அப்படி நினைச்ச உடனே என்ன செய்ய முடியாது, வண்டி அமுத்திக்கலாம் போகவே முடியாது, நடந்துதான் போகணும், இல்லை விலங்குகள் மீது ஏறிதான் போகணும். இவ்வளவு தூரத்தை அன்னை மரியாள் மகிழ்ச்சியோடு கடந்து சென்றார்கள். பழைய ஏற்பாட்டின் நிறைவாக இருக்கக்கூடிய திருமுழுக்கு யோவானும் புதிய ஏற்பாட்டினுடைய கதாநாயகனாக இருக்கக்கூடிய ஆண்டவர் இயேசுவும் சந்தித்த ஒரு கருவறையில் சந்தித்த ஒரு உன்னதமான ஒரு தூய்மையான ஒரு சந்திப்பு. இது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. கடவுளும் மனிதனும் சந்திக்கக்கூடிய ஒரு மாபெரும் முன் அடையாளமாக இந்த எலிசபெத்தும் அன்னை மரியாளும் சந்தித்த விழா நமக்கு சொல்லி தருகிறது. இந்த விழா இந்த நாளிலே நம்ம கொண்டாடுகிறோம் என்று சொன்னால், நமக்கென்று கடவுள் உறவினர்களை கொடுத்திருக்கிறார், மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறார். பல நேரங்கள் நம்ம நமது உறவினர்களோடு நாம நல்ல உறவு கொண்டிருப்பது கிடையாது. ஆனா இந்த நிகழ்ச்சி நமக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கிறது. நம் உறற்றார் உறவினரோடு மகிழ்ச்சியோடு நம்ம வாழ்கிற பொழுது எதிர்நோக்கினுடைய திருப்பயணிகளாக இருக்கிறோம். கடவுளை நோக்கின பயணத்தில் நாம் மகிழ்ச்சியோடு பயணிக்கிறோம். அப்படி கடவுள் நோக்கின பயணத்தில் நாம் மகிழ்ச்சியோடு பயணிக்கிற பொழுது அன்னை மரியாளும் நம்மோடு பயணிக்கிறார் என்பதை தான் இந்த நாள் நமக்கு தெளிவாக எடுத்து எம்புகிறது. எனவே அன்புக்குரியவர்களை, அன்னை மரியாள் எலிசபெத்தை சந்தித்த இந்த நல்ல நாளிலே நாமும் ஆண்டவரை சந்திக்க உறவினர்களோடு நல் உறவு கொண்டு மகிழ்ச்சியோடு வாழுவோம். ஆண்டவருடைய ஆசிரை நிறைவாக பெற்றுக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.
மனதினில் பேச, காதில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.
ரேடியோ வெரிதாஸ் tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.